Hi friends, welcome to my little world. வெயில் காலம்லாம் முடிஞ்சு இப்போ கொஞ்சம் மழை, கிளைமேட்லாம் நல்லாவே இருக்குது. மாடி தோட்டத்தில் வந்து இனி அடுத்த சீசனுக்கு நம்ம விதைகள் விதைக்கிறதுக்கு சரியான நேரமாக இருக்கும். நான் கூட கொஞ்சம் விதைகள் கொஞ்சம் விதைகளும் கொஞ்சம் உரங்களும் செடிகளுக்கு தேவையானது வந்து Krishna seeds அவங்ககிட்ட ஆர்டர் போட்டிருக்கேன். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
போன்மீல் ஒரு கிலோ ஆர்டர் போட்டிருந்தேன். ஒரு கிலோ வந்து தொண்ணூறுரூவா.
இது வந்து சாம்பல் சத்து நம்மளுக்கு வந்து பூ உதிராமல் இருக்கிறதுக்கும் பிஞ்சு பிடிக்கிறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நீங்கள் மண் கலவையிலே ஆட் பண்ணிக்கலாம். போன்மீல் வந்து ம மக்கி மண் செடிகளுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் மண் கலவையிலே நம்ம ஆட் பண்ணிட்டோம்னா பூ உதிர டைமில் ஒரு ஒரு மாதம் ஒரு ஒன்றரை மாதம் டைமில் நம்மளுக்கு வந்து அது சரியாக இருக்கும். அது மாதிரி பூ பூக்கிற டைம்லேயும் நீங்கள் மேலே ஆட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்த அறுவடைக்கு நம்மளுக்கு அடுத்தடுத்துக்கு கரெக்டாக இருக்குமே தவிர்த்து நீங்கள் போட்ட உடனே உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு வாரத்தில் மூணு வாரத்தில் ரிசல்ட் வராது இதில். அடுத்தது பயோமிக்ஸ். இது வந்து ட்ரைகோடர்மா வெடி, பாஸ்போ பாக்டீரியா அதெல்லாம் இருக்குல்லையா, அது எல்லாமே கலந்தது வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஒரு கிலோ பேக்கெட்டாக வாங்கியிருக்கிறேன். இதை வந்து நான் எப்படி யூஸ் பண்ணுவேன்னா மண் கலவையிலையும் சேர்த்துக்குவேன். ஆனால் வந்து இந்த கடலை புண்ணாக்கு கரைசல், எள்ளு புண்ணாக்கு கரைசல்லாம் வந்து ரெடி பண்ணும்போதில் அதை ஊற போடும்போதில் இதுவும் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நான் சேர்த்து போட்டு மூடி வச்சுருவிட்டு மூடி வச்சுட்டு ஒரு மூணு நாலு நாள் புளிக்க விட்டு எடுத்து நீர் உரமாக கொடுப்பேன். சாதாரணமாக மண் கலவையில் மாடி தோட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ட இந்த டைக்ரோ ட்ரைகோடர்மா வெரடி இது எல்லாமே யூஸ் பண்ணுவாங்க. அது போக இந்த உரங்களை வந்து நீர் உரங்கள், நீங்கள் என்னெல்லாம் நீர் உரங்கள் ரெடி பண்ணுறீங்களோ, ஒரு புளிக்க விடுவீங்களா, மா புளிச்ச மாவு, புளிச்ச தயிர், அதுக்கப்புறம் கடலை புண்ணாக்கு கரைசல், அதெல்லாம் நீங்கள் எதெல்லாம் ரெடி பண்ணுறீங்களோ அதில் இதை வந்து ஒவ்வொரு ஸ்பூனும் போட்டு மூடி வச்சுட்டு அதே மாதிரி அதில் என்ன ப்ராசஸோ அதே தான் ஒரு மூணு நாள் நாலு நாள் கழித்து நீங்கள்
ஒரு லிட்டர் அதை ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா அது ஒரு பத்து லிட்டர் பதினஞ்சு லிட்டர் தண்ணியோட கலந்து நீங்கள் செடிகளுக்கு யூஸ் பண்ணலாம்.
நீர் உரங்களாக நீங்கள் கொடுக்கும்போது செடிகள் வந்து வேகமாக எடுத்துக்கும்.
அடி உரங்கள், அதாவது நீங்கள் மண் கலவையிலே நீங்கள் வந்து உரங்கள், அதாவது எப்படின்னா மாட்டு சாணம் இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து மண்ணிலே சேர்த்துக்கிட்டீங்க சேர்த்துக்கிட்டிங்கன்னா அது வந்து மெதுவாக அதோட சத்துக்களை வந்து நம்மளுக்கு செடிகளுக்கு கொடுக்கும்.
நீர் உரம், புண்ணாக்கு உரம், அதுக்கப்புறம் அதாவது மேலே நீங்கள் என்னெல்லாம் மண்புழு உரம், இதெல்லாம் வந்து மேல் உரங்கள். அது வந்து செடிகளுக்கு உடனடியாக உங்களுக்கு சத்துக்களை கொடுக்கும். கஸ்தூரி மஞ்சள் நூறு கிராம் சொல்லியிருந்தேன், அறுபது ரூபா. வீட்டு தேவைக்காக சரி இது என்கிட்ட ஏற்கனவே இருக்குது மஞ்சள் செடி, ஆனால் இது கஸ்தூரி மஞ்சள் இது ட்ரை பண்ணலாமேன்ட்டு நூறு கிராம் போட்டிருக்கேன். கொஞ்சம் விதைகளும் வாங்கியிருந்தேன். எல்லாமே பதினஞ்சு இருபது ரூபாய்க்குள்ளே தான். ஆனால் எது எது என்னென்ன விலைன்னு சரியாக ஞாபகம் இல்லை. பதினஞ்சு இருபது ரூபாய்க்குள்ளே தான் எல்லாமே. ஜுக்கினின்னு சொல்லிட்டு நம்ம பாஸ்தா பீஸா அதிலலாம் சேர்ப்பாங்க இல்லையா, அது மட்டும் நாற்பது ரூபா ஒரு பாக்கெட்டு. ஜுக்கினி வந்து அறுபது நாளில் அறுவடை எடுத்துடலாம், நம்மளுக்கு முள்ளங்கி மாதிரி தான். அதனால் சரி ஷார்ட்டாக ஷார்ட் டைம் தானே, அதனால சரி ட்ரை பண்ணலாமேன்னு இந்த தடவை இதை வாங்கியிருக்கிறேன் புதுசாக. இதை விதைக்கும் போதில் உங்களுக்கு க வீடியோ போடுறேன். வீடியோ ரெகுலராக பாருங்கள், SUBSCRIBE பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் சிகப்பு முள்ளங்கியும் வெள்ளை முள்ளங்கியும் போட்டிருந்தேன். அவங்க ரெண்டுமே வெள்ளை தான் அனுப்பியிருந்தாங்க. பட் பரவாயில்ல. அப்புறம் பாலக்கீரை, அப்புறம் சிறுகீரை, சிகப்பு சிறுகீரை, அப்புறம் வேறு பா இது பாவக்காய். போன தடவை பாவக்காய் எனக்கு சரியாக வரல. அது வந்து அவங்ககிட்ட வாங்கலை, நான் வீட்டில் நான் வாங்கினதுலேருந்து விதை எடுத்து ட்ரை பண்ணேன். ஆனால் எனக்கு எதுவுமே சரியாக வரல. அந்த இந்த தடவை சரி இவங்ககிட்டருந்து வாங்கி பார்க்கலாமேன்னு. அதுக்கப்புறம் நீல சுரை வாங்கியிருக்கிறேன். என்கிட்ட வந்து ஒரு பெரிய பேக் இருக்குது, அதனால் அந்த நீல சுரை வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு தடவை புதுசாக வாங்கியிருக்கிறேன். அதுக்கப்புறம் இது செடி பீன்ஸ் வாங்கியிருக்கிறேன். செடி பீன்ஸ் வந்து நம்மளுக்கு அவரை மாதிரி தான், செ செடி அவரை இருக்கு இல்லையா, அதே மாதிரி தான். அதனால் அதையும் அதையும் வாங்கி வச்சுருக்கிறேன். இதெல்லாம் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். இனி வந்து மண்கலவை ரெடி பண்ணணும். ஆக்சுவலாக ஒரே மழையாக இருக்குது கோயம்புத்தூரில், அதனால் எதுவுமே ரெடி பண்ண முடியலை. எல்லாமே வந்து ரீபாட் பண்ணணும். மண்ணெல்லாம் வந்து மேலே தட்டி திரும்ப நம்ம உரங்கள் போட்டு ரெடி பண்ணணும். வீடியோ ரெகுலராக பாருங்கள். ஏற்கனவே தொட்டியில் இருக்கிற மண்ணை திரும்பியும் எப்படி நம்ம உரம் போட்டு எப்படி திரும்ப ரீபாட் பண்ணலாம், அடுத்த செடியை வைக்கிறதுக்கு எப்படி ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் போடுறேன். வீடியோஸை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். இனி இந்த சீசனில் நம்ம என்னென்ன செடியெலாம் வைக்க போகிறோம், அதுக்குரிய விதையெல்லாம் வாங்கியாச்சு. இனி மண்கலவை ரெடி பண்ணிவிட்டு இனி விதைக்க வேண்டியதுதான். Thank you friends, video கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு thank you. ஏதாவது டீட்டெயில் வேணால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். Thank you so much.